அந்த வானர கூட்டம் என்ன பேசிக்கொள்கிறது? ஜடாயு பாவம் இறந்து விட்டான், சீதை இருக்கும் இடம் தெரியவில்லை என்று சொல்லும் பொழுது சம்பாதிக்கு எத்துணை வருடங்கள் கழித்து தன்னுடைய தம்பியை பற்றி யாரோ சொல்கிறார்கள், அதுவும் இல்லை என்று சொல்கிறார்களே என்று சொல்லி மேலிருந்து கீழிறங்கி வந்து வானர கூட்டத்திடம் கேட்டு தெரிந்து கொள்கிறான். என்னடா ஆச்சு என் தம்பிக்கு, இருக்கானா இல்லையா என்று முழுவதும் கேட்டு தெரிந்து கொண்ட பின் தன் தம்பி விட்ட வேலையை நான் முடித்து தருகிறேன் என்று சொல்லி சம்பாதி ராம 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 என்று ராம மந்திரம் ஜெபிக்கும் பொழுது என்றோ கருகிய அவனது இரண்டு சிறகுகளும் மீண்டும் தங்க மயமாக வளர்கிறது. அந்த வளர்ந்த சிறகை வைத்துக் கொண்டு சம்பாதி உயர பறந்து, ஆம், அங்கே இருக்கிறாள் சீதை, இலங்கையில் அசோகவனத்தில் சீதை இருக்கிறாள் என்ற செய்தியை சொன்ன பின்னால் ஆஞ்சநேயர் கடல் மார்க்கமாக சென்று சீதையை கண்டு, அதில் கூட சீதை திருப்பி கொடுக்கிறாள் சூடாமணியை. ஆஞ்சநேயர் கொடுப்பொழுது கையில் இருக்கும் மோதிரத்தை. என்ன அர்த்தம் தெரியுமா? எவ்வளவு சூக்ஷமம் தெரியுமா? இதில் கையில் இருக்கும் அந்த மோதிரம் அபயஹஸ்தம், நான் உன்னை காக்கிறேன் என்று இறைவன் சொன்னது. அவள் திருப்பி கொடுத்தது தன் தலையில் சூடியிருக்கும் சூடாமணி. அது என்ன அர்த்தம் தெரியுமா? நான் முழுவதும் சரணாகதி அடைந்து விட்டேன் என்று. இப்படி ராமனுக்கும் சீதைக்கும் குருவாக ஆஞ்சநேயர் நின்றதால் இன்று வரை யாரேனும் கஷ்டத்தில் இருந்தால் ஆஞ்சநேயரை நினைத்து கொண்டால் கஷ்டம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிறுத்து போகும் என்பது.